காலங்களில் ஒவ்வொருத்தரை தனிப்பட்ட ரீதியாக அவதூறு செய்து
என்று கேட்க வேண்டிய சந்தர்ப்பம் வந்து இப்போ அமைஞ்சிருக்கு. அதால் ஜனநாயக tamil தேசிய கூட்டமைப்பில்.
மக்கள் எங்களோட ஒற்றுமையை பார்த்து அதுக்கே வாக்களிக்கணும் என்று சிலரிடம் கூறிக்கொள்வதோடு.
பிழைகளை விட்டுருக்கு. அந்த பிழைகளை நாங்கள் இனியும் விடாமல் அதை சரியான சபையாக நடத்தி.
கட்சியாக இந்த முறை போட்டியிட இருக்கிறோம். கடந்த காலத்தில் tamil மக்களுடைய எதிர்பார்ப்பதாகத்தான் இருந்தது எல்லா.
வணக்கம் அவர்களே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் நிற்கிறோம். இன்றைக்கு nomination நிறைய எல்லா கட்சிகள், சுயேட்சை கட்சியிலிருந்து எல்லா கட்சிகளும் இன்றைக்கு nomination வருவாங்க. ஸோ அங்கே தான் நிற்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னால் சமத்துவ கட்சி santhirakumaar எம்பி அவர்களுடன் சேர்ந்து ஒரு கூட்டணியாக அமைந்து இந்த முறை தேர்தலை போட்டியிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ச sangu சின்னத்தில் போட்டியிடுவதற்காக காணப்படும் தனிதான் இதில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். முன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீஸ் பாதுகாப்புடன் பாருங்க, இங்காலையும் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்குது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்குது. ஸோ நாலா பக்கமும் போலீஸ் பாதுகாப்புடன் இன்றைய வேட்புமனு தாக்குதல் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
கர கரைச்சி உங்களோட யாரை போகிறா ஐயா?
கரைச்சி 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 கரைச்சி
உங்களோட யாரை போகிற?
கரைச்சிக்கு தவச்சொல்லன்.
மூணு பேர். உங்களோட நீங்கள் தவிர ரெண்டு பேருக்கு மட்டும்தான் போடலாமா?
வளைக்கு ஒரு ஆள் போகும் சின்ன.
அப்போ மூணு பேர் தானே போகிற? மத்தாக்கள் வெளியே போகணும்.
சரி, அப்போ ரெண்டு.
சரி, நீங்கள் சபா දෙකට දෙන්න. හරි නෑ. මத்தாக்கள் கொஞ்சம் வெளியே அங்கே அங்கே பக்கம் நீங்கள்.
போட்டோ எடுக்கிறாடா. இது என்ன எல்இடி டிவியா?
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் santhirakumaar ஐயா அவர்கள் இருக்கார். அவரோட தான் கேட்க போகிறோம். ஐயா வணக்கம். வணக்கம். இந்த முறை உள்ளூராட்சி தேர்தலில் கூட்டணியில் போட்டியிடுறீங்க. சொல்லுங்கள், எப்படி உங்களுடைய வெற்றி வாக இருக்க போகுது?
நாங்கள் tamil மக்களின் எதிர்பார்ப்பு என்ற அடிப்படையில் tamil மக்கள் tamil கட்சிகள் ஓரணியில் நிற்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த தேர்தலை tamil மக்கள் விரும்பியிருந்தனர். அந்த tamil மக்களின் அபிலாசையை போக்கும் விதமாக நாங்கள் இந்த தேர்தலிலே பல கட்சிகள் இணைந்து கூட்டணியாக நாங்கள் போட்டியிடுகின்றோம். sangu சின்னத்தில் சமத்துவ கட்சி. இந்த தேர்தல் உண்மையிலே இந்த தேர்தலில் உள்ளூராட்சி சபையின் சட்டத்திட்டங்களுக்கு அடிப்படையில் இந்த தேர்தல் பெண்களுக்கு அதிக பிரதிநிதித்துவம், இருபத்தஞ்சி வீதமான பிரதிநிதித்துவம், இளைஞர்களுக்கு இருபத்தஞ்சி வீதமான பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த தேர்தல் நியமன பட்டியலை நாங்கள் வேட்பாளர் பட்டியலை சமர்ப்பித்திருக்கின்றோம். ஆனால் தேர்தல் அரசாங்க சட்டத்துக்கு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி வீதமாக இருந்தாலும் நாங்கள் இம்முறை இந்த தேர்தலிலே அதிக பெண்களையும் இருபத்தஞ்சி வீதத்துக்கு மேற்பட்ட பெண்களையும் ஐம்பது வீதம் அளவிலான இளைஞர்களையும் இந்த தேர்தலிலே நாங்கள் நிறுத்தியிருக்கின்றோம். ஏனென்றால் எதிர்கால இளைஞர்களின் எதிர்கால இளைஞர்கள் தலைமைத்துவம் அவசியம் என்ற அடிப்படையை உணர்ந்து நாங்கள் பொறுப்புடன் இந்த பட்டியலை தயாரித்திருக்கின்றோம், இளைஞர்களை ஈடுபடுத்தி இருக்கின்றோம். ஆகவே இந்த தேர்தல் களத்தில் நான் பொதுவாக நிற்கும் எல்லா அரசியல் கட்சிகள் சுயேட்சை குழுக்களிடம் கேட்கக்கூடிய ஏனென்றால் உங்களுடைய கொள்கைகளையும் உங்களுடைய கருத்துக்களையும் முன்வைத்து தேர்தல் பரப்புரையை செய்ய சொல்லி இந்த இன்றைய மலிந்து போயிருக்கின்ற சமூக வலைத்தளங்களில் ஒவ்வொருத்தரை தனிப்பட்ட ரீதியாக அவதூறு செய்து அவர்களை மலி என்ன அவர்களை அவமானப்படுத்தும் விதமாக தேர்தல் பரப்புரைகளை செய்ய வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் எங்களுடைய கட்சி கடந்த காலத்திலேயும் சரி எதிர்காலத்திலேயும் சரி யாரையும் அவதூறு செய்து வாக்கு எடுக்கும் கொள்கையை பின்பற்றுபவர்கள் அல்ல. ஆகவே இதே மாதிரி எல்லா அரசியல் கட்சிகளும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். நாங்கள் அந்த பொறுப்புணர்வை உணர்ந்து செயல்படுவோம் என்பதை இங்கே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் இங்கே பெண்கள் இன்றைய அரசியலிலே பெண்களுக்கு சம உரிமை கொடுக்க வேண்டும் என்பதை எமது கட்சி தொடர்ந்தும் பின்பற்றி வருகின்றது. ஆகவே உங்களது அணியில் பெண்கள் கணிசமாக வாக்கு தேர்தல் கேட்பதால் அவர்களின் கௌரவத்தையும் மதித்து இந்த பரப்புரையை அரசியல் கட்சிகள் செய்ய வேண்டும் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நன்றி.
வெற்றிக்கு வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.
மாவட்ட கிளிநொச்சி முன்னாள் வேட்பாளர்கள் கொண்டாடி எல்லாரும் இருக்கிறத பார்க்கலாம்.
அப்படி இல்லை, அப்படி இல்லை, நான் எடுக்க, நான் எடுக்க மாட்டேன். இது நல்லது கிளியரா. உள்ள உள்ள.
ஓகே அண்ணா, வணக்கம். வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, இதை பிடிச்சிக்கோங்க. ஓகே, nomination வந்து இருக்கிறீங்க, சொல்லுங்க எப்படி உங்களோட வெற்றி வாகை இருக்க போகுது?
ஆமாம், tamil மக்களுக்கு வந்து கூட்டணியாக சேர்ந்து கேட்க வேண்டிய சந்தர்ப்பம் வந்து இப்போ அமைஞ்சிருக்கு. அதால் ஜனநாயக tamil தேசிய கூட்டமைப்பில் கூட்டணி கூட்டணியில் வந்து இப்போ களமிறங்கியிருக்கு. santhirakumaar உடைய தலைமையில் இன்றைக்கு கிளிநொச்சியில் களமிறங்கி இன்றைக்கு vetpumanu தாக்கலை செய்கிறோம். இப்போ tamil மக்களுடைய வாக்குகள் வந்து சிதறடி சிதறடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ அந்த வகையில் வந்து ஒற்றுமைங்கிறது மிக முக்கியமாக இருக்கிறது. இப்போ எல்லாரும் ஒற்றுமையாக செயற்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அந்த காரணத்துக்காண்டி ஜனநாயக tamil தேசிய கூட்டணி களமிறங்கிறதுக்கு எல்லா சபையிலையும் அதிகூடிய வாக்குகளாக வெற்றி பெற்று சபைகளை கைப்பற்றும் என்ற நம்பிக்கை எங்கள்கிட்ட இருக்கிறது.
ஓகே, இந்த முறை உங்களுடைய உள்ளூராட்சி தேர்தலில் வெற்றி வாகை எப்படி இருக்குது உங்களோட பக்கம்?
மக்களிடையே வந்து அதிகூடிய வரவேற்பு இருக்கிறது. இந்த முறை எல்லா சபையையும் கைப்பற்றும் என்று நினைக்கிறேன்.
ஓகே, நன்றி அண்ணன், வெற்றிக்கு வாழ்த்துக்கள். உங்களுடைய வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தி விடுங்களேன் அப்படி. ஓகே, வணக்கம் அண்ணன்.
வணக்கம்.
ஓகே, நீங்க எந்த வட்டாரத்தில் நிற்கிறீங்க?
கணேசபுர வட்டாரம்.
சொல்லுங்கள், எப்படி உங்களுடைய
சரி,
உங்களுடைய வெற்றி வகை தொடர்பாக உங்களோட வட்டாரத்தில் எப்படி இருக்குது?
எங்களுடைய வெற்றி என்று சொல்லலாது, மக்களுடைய வெற்றி என்றுதான் நாங்கள் சொல்ல வேணும். என்றால் மக்களுக்கு ஒற்றுமையாக இருக்கின்ற இந்த கட்சிக்குத்தான் வாக்களிக்க இருக்கின்றார்கள் என்பது சகல மக்களுக்கும் தெரியும், அது எங்களுக்கும் தெரியும். வடக்கு கிழக்கிலே அனைத்து இடங்களிலுமே நாங்கள் போட்டியிடுகின்றோம். அந்த வகையில் tamil மக்களாகிய இந்த மக்கள் எங்களோட ஒற்றுமையை பார்த்து அதுக்கே வாக்களிக்கணும் என்று சிலரிடம் கூறிக்கொள்வதோடு, ஒற்றுமைதான் பலம் தரும், எங்களுடைய உரிமைகளை வென்றெடுக்கலாம், மக்களுக்குரிய அபிவிருத்தியை செய்யலாம், நாங்கள் ஒற்றுமையாகத்தான் இருக்கின்றோம், எங்களுடைய கட்சி ஒற்றுமையாகத்தான் நாங்கள் election கேட்கின்றோம் என்றதை அனைத்து மக்களுக்கும் நாங்கள் அறிய தருகின்றோம். புதிதாக வாரவர்களையும் நாங்கள் இதில் இணைத்துக் கொள்ள, எங்களுடைய இந்த கட்சியிலே இணைத்துக் கொள்ள தயாராகத்தான் இருக்கின்றோம். ஏனைய தமிழரசு கட்சியிலே இருந்து பிரிந்து வெளியிலே நிற்கிறவர்கள், தமிழரசு கட்சியிலே இருக்கின்ற பிரச்சனைகளை கூறிக்கொண்டிருக்கிறவர்களும் இதுக்குள்ளே வாரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஏன்னா ஏற்கனவே வந்திருக்கின்றார்கள், சரவணன் வந்திருக்கின்றார், சட்டத்தரணி வந்திருக்கின்றார். அப்படி அவர்களை எல்லாம் நாங்கள் இணைத்துக் கொண்டு இந்த மக்களுக்குரிய தீர்வுகள், பிரச்சனைகள் நாங்கள் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம்.
நன்றி.
தேசிய ஐக்கிய முன்னணியில் நாங்கள் கூட்டாக களமிறக்கப்பட்டிருக்கிறோம். நான் வந்து நாதன்குடியிருப்பு புன்னைராய் வட்டாரத்தில் வேட்பாளராக இருக்கின்றேன். எங்களுடைய அனைத்து உறுப்பினர்களும் இந்த வெற்றிக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் இம்முறை அனைத்து தொகுதிகளிலும் பிரதேச சபையை கைப்பற்றி மக்களுக்கான ஒரு அபிவிருத்தியை முன்னோக்கி செல்வோம் என்று உறுதியெடுத்துக் கொள்கிறோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா sangu சின்னத்தில் இன்னொரு வேட்பாளர் சந்திக்க போகிறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, என்ன பேர் உங்களுக்கு?
எனக்கு கந்தசாமி செந்துரன். நாங்கள் கூட்டணியில் நிற்கிறோம், தமிழர் கூட்டணியில் நிற்கிறோம், ஜனநாயக கூட்டணியில் நிற்கிறோம். இப்போ எங்கள் முக்கியமான கட்டம் என்றால் இந்த தேர்தல் களத்தில் இளைஞர்கள் மத்தியிலையும் இப்போ ஒரு பெரிய ஒரு மாற்றம் ஒன்று எதிர்கொண்டு வரணும் என்று நாங்கள் உள்ளிறங்கி நிற்கிறோம். நடந்த ஊழல்கள் அதுகளெல்லாம் ஒழித்து சுயேட்சையாக இயங்காமல் கூட்டாக இயங்கி இந்த பிரதேசத்துக்குரிய உட்கட்டமைப்பு வசதிகளிலிருந்து சகலத்தையும் பெற்றுத் தரதுக்காக எங்கள் மக்களாகிய எங்களால் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு நாங்கள் vetpumanu தாக்கல் செய்ய வந்திருக்கிறோம். இந்த வெற்றியை நாங்கள் எப்படியும் ஜெயிப்போம், பெரிய பெரும்பான்மையோரை நிரூபிப்போம் என்று நாங்கள் இதில் உறுதி எடுத்துக்கொள்கிறோம்.
ஓகே, இன்னொரு வேட்பாளர் சந்திக்க போகிறோம். அண்ணன் வணக்கம்.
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 நாங்கள் tamil தேசிய ஜனநாயக கூட்டணியில் இந்த முறை களமிறங்கி இருக்கிறோம். கரைச்சி பிரதேச சபையின் நிறைய ஊழல்கள் மற்ற கரைச்சி பிரதேச சபைகள் விட்ட பிழைகளை எல்லாம் சுட்டி காட்டி நிறைய விஷயங்களை நாங்கள் வெளிக்கொண்டாந்துருக்கிறோம். ஆனால் இப்போ முதல் இருந்து அஞ்சு வருஷமே இந்த சபை நிறைய பிழை பிழைகளை விட்டுருக்கு. அந்த பிழைகளை நாங்கள் இனியும் விடாமல் அதை சரியான சபையாக நடத்தி இந்த kilinochchi மாவட்டத்தில் இருக்கிற மக்களுக்கு நல்ல ஒரு விழிப்புணர்வை உண்டாக்கி அவர்களுக்கான தேவைகளை அனைத்தையும் நாங்கள் சரியான முறையில் செய்து கொடுக்கிறதுக்கு இந்த முறை நாங்கள் எல்லாம் உறுதி எடுத்திருக்கிறோம். அதுக்காக kilinochchi வாழ் மக்கள் அனைவரும் எங்களோட கூட இருக்கிறார்கள். இந்த முறை kilinochchi பிரதேச சபையில் நாங்கள் ஆட்சி அமைப்போம் என்றதை உறுதியுடன் கூறிக்கொள்கிறோம்.
ஓகே, மற்றும் ஒரு வேட்பாளர் சந்திக்க இருக்கிறோம். அண்ணன் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம். சொல்லுங்க, உங்களோட பேர்?
என் பேர் சுதர்சன்.
எந்த வட்டாரத்தில் நிற்கிறீங்க?
இருபத்
என்ன வேலை திட்டம் நடக்க போகுது? உங்களோட வெற்றி வாகை எப்படி இருக்க போகுது சொல்லுங்க.
நாங்கள் இருபத்தோராம் வட்டாரம் கனகாம்பிய குளத்தில் இருக்கிறோம். ஜனநாயக tamil தேசிய கூட்டணி என்ற இந்த அனைத்து tamil கட்சிகளையும் ஒன்று சேர்த்த ஒரு கட்சியாக இந்த முறை போட்டியிட இருக்கிறோம். கடந்த காலத்தில் tamil மக்களுடைய எதிர்பார்ப்பதாகத்தான் இருந்தது எல்லா tamil கட்சிகளும் ஒன்று சேர வேண்டும் என்று. அதனுடைய முன்னாயத்தமாகத்தான் இன்று குறிப்பிட்ட சில ஒரு tamil கட்சிகளை தவிர இணைய கட்சிகள் ஒன்று சேர்ந்து இந்த தேர்தலிலே போட்டியிட இருக்கின்றோம். நிச்சயமாக எங்களுடைய வெற்றி உறுதிப்படுத்தப்பட்ட வெற்றியாகத்தான் இருக்கின்றது.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சியில் பரபரப்பாக vetpumanu தாக்கல் நடந்து கொண்டிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா முதலாவது sangu சின்னத்தினர கூட்டணியாக போட்டியிடும் இன்றைக்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் santhirakumaar ஐயா அவர்களுடனான அணி இப்பொழுது vetpumanu தாக்கல் செய்துட்டு போயிருக்கிறாங்க. தொடர்ந்து அடுத்ததாக இன்னொரு அணி இருக்கிறாங்க, தொடர்ந்து பார்க்கலாம் அவையும்.